கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 9:6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். ஆமென், அல்லேலூயா. அவர் நாமம் சொல்லும்போது அவருடைய பெயர் இங்கே 5 வகையான பெயர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். அது முதலாவது பெயர் அதிசயமானவர். நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். அவர் பிறப்பிலே அதிசயம், கன்னியின் வயிற்றில் பிறப்பார் சொல்லி பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே அதிசயம், அவர் மரணத்திலே அதிசயம், உயிர்த்தெழுதலில் அதிசயம், அவர் வாழ்க்கை முழுதுமே டோட்டலாக அதிசயம். ஆகவே அவர் அதிசயமானவர். ஆகதான் இங்கே பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது முன்னாடி நியாயாதிபதி புஸ்தகத்தில் பார்க்கும்போது மனோவாவுக்கு கர்த்தருடைய தூதன் தோன்றி தரிசனம் கொடுக்குறாரு. இந்த உனக்கு பிள்ளை பெறும் சொல்லிட்டு பிள்ளை பாக்கியத்தை பற்றி பேசுகிறாரு. அப்போ சொல்லும்போது அப்படின்னா உங்கள் நாமம் என்ன, ஆண்டவருடைய நாமம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தருடைய தூதன் சொல்கிறாரு, கர்த்தருடைய நாமம் அது அதிசயம் என்றார். அதிசயம். ஆகவே நாம் ஆராதிக்கிற தேவன் அதிசயமானவர். கானா ஒரு கல்யாணத்தில் தம்முடைய ஊழியத்தை தொடங்குவதற்கு முன்பதாக அவர் செய்த முதலாவது அற்புதம் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார். முதல் அதிசயம் பாருங்க. அதுவும் கல்யாண வீட்டில் தொடங்குறார், ஒரு குடும்பத்திலே தொடங்குறார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்கிறவர். நம் அதிசய விதமாய் பிரமிக்கத்தக்க விதமாய் நாம் உருவாக்கப்பட்டு நாம் பிறந்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர். அதான் சொல்ற, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ, என் கரத்துக்கு கட்டளையிடுங்க. ஆகவே ஆண்டவர் இயற்கை மீது வல்லமை படைத்தவர், பிசாசு மீது வல்லமை படைத்தவர், மரணத்தின் மீது வல்லமை படைத்தவர். ஆகவே அவர் அதிசயமானவர். அந்த அதிசயமானவரை நாம் ஆராதிக்கிறோம். அந்த அதிசயமானவரை நாம் ஆராதிக்கிறது மாத்திரல்ல, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரை நாம் அறிவிக்கலாம் இருக்க வேண்டும். ஆகவே அந்த அதிசயத்தை நம்ம ஒவ்வொருக்கும் சொல்லுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த உடைய நாமத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம்ப்பா. நீர் அதிசயமானவர் சொல்லி பிறப்பிலே, வாழ்க்கையிலே, மரணத்தில், உயிர்த்ததில் நீர் அதிசயமானவராக இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில நீர் அதிசயமானவராக இருக்கு. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு என்றென்றைக்கும் இப்பொழுதும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.